நான் ஃபஸ்ட்டு ஆப்பில் தான் தேடினேன் டிக்கெட் கிடைக்குன்ட்டு, கிடைக்கவே இல்லை.
ம்.
இப்போ இப்போ பார்த்தா ஷோவே கிடையாதுன்றாங்க.
ம்.
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
ஓகே, எவ்வளவு எதிர்பார்ப்போட இருந்தீங்க படம் ரிலீஸ் ஆகும்னு?
படம் ரிலீஸ் ஆனால் எஃப்டிஎஃப்எஸ் பார்க்கலான்னு இருந்தோம்.
ம்.
ஆனால் படம் ரிலீஸு போஸ்ட்பாண்டுன்ட்டாங்க.
ம்.
அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரில.
ஓகே, விஜய் சாருக்கு இங்க வந்து நிறைய பேர் வந்து எதிரிகள் இருக்காங்க, அதெல்லாம் வேணும்னே பண்றாங்கன்னு சொல்றாங்களே, அதை பத்தி உங்க கருத்து என்ன?
ஆமாம், வேணும்னே தான் பண்ணுறாங்க.
ஓகே,
பராசக்தி படத்துக்கெலாம் எந்த வித தடையும் இல்லை. ஆனால் ஜனநாயகன் படத்துக்கு மட்டும் நிறைய இது இது தராங்க.
தடைகள் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க என்ன சொல்ல வரீங்க இப்போ?
படத்தை படத்தா பார்க்கலாமே, ஏன் இப்படிலாம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு தடை பண்ணணும், ஏன் இப்படிலாம் பண்ணணும்?
ம். படத்துக்குள்ள அரசியல் கொண்டு வராங்க இல்லையா? ஆ. சோ நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? மத்தவங்களுக்கு படம் ரிலீஸ் ஆகணும், தயவு செஞ்சு ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நீங்க ஏதாச்சும் சொல்வீங்கல்ல? சோ என்ன சொல்ல வரீங்க வரீங்க விரும்புறீங்க?
நாளைக்கு நாளைக்கு எப்படியாச்சும் ரிலீஸ், நாளைக்கு எப்படியாச்சும் கோர்ட்டில் இன்னி நாளைக்கே ரிலீஸ் பண்ணுன்னு சொல்கிறீங்க, அதுதான் எல்லாருக்கும் நல்லது.